இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பேன்களால் வரும் தொல்லை. அதாவது என்னோட குழந்தைக்கு வந்து 8 வயசு ஆயிடுச்சு. அவங்க தலையில் வந்து எடுக்க எடுக்க குறையாம பேன் பெருகிக்கிட்டே இருக்கு. அடிக்கடி தலை சீவி பேன் பார்த்தாலும் அது குறையிற மாதிரியே தெரியல. பலவித ஷாம்பூக்களையும் உபயோகிச்சிட்டேன், எனக்கு பலனே கிடைக்கல. குழந்தைக்கு இருக்கிற பேனும் எனக்கும் இன்னொரு குழந்தைக்கும் வந்துடுது வீட்டில். இப்படி ரொம்ப தொல்லையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பெண்களுக்கு, அதிலும் முக்கியமான பெண் குழந்தைகளுக்கு தொல்லையாக இருப்பது இந்த பேன் தான். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தலைமுடி அடர்த்தியாகவும் அதிகமாகவும் வளருவது தான். இதனால் அவங்க அவங்களோட தலைமுடியை சுத்தமாக வைத்திருப்பது சிரமமாக இருக்குது அவங்களுக்கு. அந்த சிரமந்தான் இந்த பேனு பெருகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. பேன் உள்ளவர்கள் உபயோகிக்கும் சீப்பு, ரிப்பன், தலையணை உடைகள், படுக்கை விரிப்பு எல்லாத்தையுமே மற்றவங்க கூட இருக்கிறவங்க யூஸ் பண்ணவே கூடாது. அவங்களுக்கு மட்டும்தான் அது பயன்படுத்தணும். பேன்கள் வந்து எப்பவுமே வேகமாக முட்டையிடுவதே அவை பெருகுவதற்கு காரணம். தலையில பேன் ஈறு என்று சொல்லப்படும் முட்டைகளை தலைமுடிகளில் தான் இடுகிறது. காதுகளுக்கு பின்புறம் பிடரி பகுதியில் அதிகமாக முட்டை இடுகின்றது. ஒரு பேன் வந்து ஒரு நாளைக்கு 4 இருந்து 10 வரை முட்டை இடும். ஒவ்வொரு பேனும் அதனது வாழ்நாளில் 30லிருந்து 50 நாட்களுக்குள் 300 முட்டைகளாவது இட்டுரும். முட்டைகள் வந்து 4லிருந்து 9 நாட்களுக்குள் ஒட்டா மாறி அந்த ஒட்டு வந்து பெருகி அது என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம மண்டையில் இருக்கிற தோலை வந்து உரித்து எடுக்கிற தன்மை வந்து அதுக்கு இருக்கு. பேனோட கால் வந்து கொக்கி போன்ற தோன்றும். அதை வச்சு அது வந்து ரத்தத்தையும் அந்த தோலையும் உரியுது. தலைப்பேனை வந்து எப்படி ஒழிக்கிறது? இலங்கையில் வந்து காமா பென்சின் ஹெக்ஸாக்ளோரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோஷன் இருக்குது. நம்ம அந்த லோஷனை வந்து மருந்து கடையில் வாங்கிட்டு இரவில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தைக்கு வந்து தலைமுடியில் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு காலையில் எழுந்தவுடன் நல்லா ஷாம்பு போட்டு நல்லா தலை குளிப்பாட்டிடணும். அப்படி இல்லை அப்படின்னா காலையில் வச்சு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறின பிறகு ஷாம்பு போட்டு நல்லா தலைமுடியை அலசி விட்டுருங்க. இவ்வாறு ஒரு முறை மட்டும் செய்தால் பத்தாது, ஒரு வாரத்துக்கு 2 முறையாவது நீங்கள் அதை செய்யணும். அந்த ஈறு கூட இல்லாத அளவு டோட்டலாக அது நம்ம தலையை விட்டு அகன்று போயிடும். இன்னும் ஒரு நல்ல மருந்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மலத்தியோன். இது வந்து பேனுடன் ஈரையும் கொள்ளுவதால் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதோட பேர் வந்து ஏலைசஸ்ன்று கடையில் விற்கிறாங்க. அதை வாங்கி நம்ம தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஷாம்பு போட்டு நல்லா தலை குளிப்பாட்டி விட்டுட்டிங்கன்னா 10 நிமிடம் போதும். அதை ஊற வச்சு தலை குளிக்கிறதுக்கு. அப்படி குளிச்சிட்டிங்கன்னா அத்தனையும் செத்து போயிடும். வாரத்துக்கு 2 முறை யூஸ் பண்ணணும். அப்போ சுத்தமாக அது காணாமல் போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் வந்து பேன் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அதை எல்லாருக்குமே பரவிடும். அதனால எல்லாருமே அவங்க ஒரு குழந்தைக்கு யூஸ் பண்ணும் போது அந்த லோஷனை எல்லாருமே போட்டு எல்லாரோட தலையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா யாருக்குமே அந்த பேன் பரவாமல் அழியோட அழிஞ்சு போயிடும். உடைகளையும் தலையணை உறை எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஒரு தடவையும் தலை குளிக்கும் போது நீங்கள் உங்கள் பெட்ஷீட்டு, நீங்கள் போகிற தலையணை உறை, துணிமணிகள் எல்லாத்தையுமே வந்து சுடுதண்ணியில் கழுவி வெயிலில் காய வச்சு வச்சுக்கோங்க. இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பேன் தொல்லை அடியோட அழிஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.